அமைச்சரவையில் இருக்கும்பொழுது நடவடிக்கை எடுக்காம இவர்கள் ஒரு குடும்பம் வாழ்வதற்காக சுரண்டி விட்டு எவ்வளவு சம்பாதிக்க முடியும் சம்பாதிச்சுட்டு மக்களை ஏமாற்றி விட்டு இப்போ ஆட்சி முடிய போற கடைசி 10 மாசத்துல வந்து நாங்கள் கச்சத்தீவை மீட்பதற்கு தனி தீர்மானம் போடுறோம். தன்னுடைய மறைமுக ஓனருக்கு அவங்க எப்படி விசுவாசத்தை காட்டுறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பாம்பன்ல இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல்ல வந்து 50 மீட்டர் உயரத்திற்கு மேல ஒரு LED விளக்கு வந்து இருக்குது, பெயர் பலகை இருக்குது. அந்த பெயர் பலகையை வந்து நீக்கி இருக்கிறார்கள். இந்த வடமாநிலங்கள் வந்து பண்டிகைகள் கொண்டாடும் போது, இந்து மக்கள் பண்டிகை கொண்டாடும் போது எப்படி வந்து சமீபத்துல மசூதிகளை எல்லாமே வந்து மூடினார்களோ அது போல இன்றைக்கு ஒரு வேலையை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கார்கள்.
ம்.
இவருடைய மறைமுக முதலாளிக்கு மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் போதுதான் இவர்கள் ஏதோ காப்பாத்திக்கிற மாதிரியும், இவர்கள் தான் வந்து அவர்களை காக்க வந்த அரண் மாதிரியும், இத்தனை காலமாக மக்கள் இவர்களை ஏதோ இவர்கள் தான் நம்மை காக்க வந்த கடவுள் போல நம்பி இருக்கிறதாவும் நினைச்சிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாம ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. திமுகவினரை வந்து சட்டசபையிலிருந்து வெளியேற்றணும்னா இனிமேல் நமக்கு காவலாளிகள் தான் தேவை கிடையாது. கச்சத்தீவு விவகாரத்தை எடுத்தாலே போதும், அவங்களே கிளம்பி வெளில போயிடுவாங்க. இவங்க சின்ன பசங்க பேசுறாங்க, அரசியல் தெரியாம பேசுறாங்கன்னு என்று ஒரு வெட்டி விமர்சனத்தை வைத்து கடந்து போயிடுறாங்க. ஆனா மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை போல வெறும் வெற்று விமர்சனம், தனிநபர் விமர்சனம், தனிநபர் தாக்குதல், இது எதுவுமே எங்க கட்சியில் இருக்காது. மிக தெளிவாக எங்கள் தலைவர் எதையெல்லாம் சொல்ல வேண்டுமோ அதை சொல்கிறார், எதையெல்லாம் பாராட்ட வேண்டுமோ அதை பாராட்டுகிறார், எதையெல்லாம் எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்க்கிறார். அதிமுகவோடு தவெக கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை அப்படின்றதுல எந்த விதமான உண்மைத்தன்மையும் கிடையாதுன்னு இன்றைக்கு இல்லை, 6 மாதத்திற்கு முன்பே எங்கள் தலைவர் வந்து அறிக்கையை கொடுத்துட்டாரு கட்சியின் சார்பாக.
ம். Naadhas நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு சந்திக்க போற அரசியல் பிரபலம் தவெக கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்போ தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றத வந்து மோடி அரசு முன் வச்ச உடனே எல்லா அரசியல் கட்சிகளுமே ரொம்ப கொதிச்சு கொந்தளிச்சு அவ்வளோ கூவுனாங்க. இவ்வளோ முன்னெச்சரிக்கையா இந்த ஒரு விஷயத்துல பேசினவங்க ஏன் வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை பற்றி முன்னாடியே பேசல? மக்களவைக்கு அந்த தீர்மானம் வரப்போகுது அப்படின்றதுக்கு அப்புறம் தானே எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஏன் முன்னாடியே எந்த அரசியல் கட்சிகளுமே இல்லை எந்த பிரமுகர்களுமே இதை பற்றி பேசவே இல்லை?
நம்ம மிக தெளிவா அதை தான் சொல்லிக்கிட்டு வரோம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே சரி, முக்கியமாக ஆளும் கட்சி, நம்ம இன்றைக்கு நம்ம மற்ற கட்சியில கூட விட்டுருவோம், மக்கள் ஏற்கனவே அவர்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி இது போன்ற விஷயத்துலதான் தங்களுடைய மறைமுக ஓனரை மிக தீவிரமாக காப்பாற்றி வருவதாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவர்கள் எப்படியாவது தன்னுடைய மறைமுக ஓனருக்கு விசுவாசத்தை காட்டணும் அப்படின்றதுனால இது போன்ற விஷயங்களை வெறும் அடையாளத்திற்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கட்சியாக தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக செயல்படுது. இதை வைத்துக் கொண்டுதான் பாஜக இது போன்ற சட்டத்திட்டங்கள் எல்லாம் முன்னோக்கி கொண்டு வரும்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளை சம்பாதிக்காமல் எப்படியாவது நம்ம வந்து கால் ஊன்ற மாட்டோமா என்ற எண்ணத்துல வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறது இவர்கள் எல்லாமே. இப்ப நேற்றைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக நம்ம மிகப்பெரிய அளவில் போராடிக்கிட்டு இருக்கிறோம், மக்களோட மக்களாக நின்று நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திமுகவும் வந்து நாங்கள் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட தன்னுடைய மறைமுக ஓனருக்கு அவங்க எப்படி விசுவாசத்தை காட்டுறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பாம்பன்ல இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல்ல வந்து 50 மீட்டர் உயரத்திற்கு மேல ஒரு LED விளக்கு வந்து இருக்குது, பெயர் பலகை இருக்குது. அந்த பெயர் பலகையை வந்து நீக்கி இருக்கிறார்கள்.
ம்.
அந்த பெயர் பலகையை நீக்கிவிட்டு அதற்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்கும்பொழுது மாவட்ட ஆட்சியாளர்களிடம் அனுமதி பெறாமல் இது போல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது இத்தனை நாளா உங்களுக்கு ஏன் தெரியல? மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வரும்பொழுது மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியுது? இது எப்படி நடக்குதுன்னா, இதை நம்ம எப்படி ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வட மாநிலங்கள்ல வந்து பண்டிகைகள் கொண்டாடும் போது, இந்து மக்கள் பண்டிகை கொண்டாடும் போது எப்படி வந்து சமீபத்துல மசூதிகளை எல்லாமே வந்து மூடினார்களோ அது போல இன்றைக்கு ஒரு வேலையை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கார்கள்.
ம்.
இவருடைய மறைமுக முதலாளிக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காக, விசுவாசத்தை காட்டுறதுக்காக இது போன்ற பணிகளை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அதை தான் மிக தெளிவாக தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆரம்பத்துல மாநாட்டுல தொடங்கியதுல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த மதவாத அரசியல் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த ஊழல் அரசாங்கம் ஒரு பக்கம் இருக்குது. இவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேருமே மறைமுகமாக ஒரு கூட்டு வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்க கேட்டது போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதெல்லாம் நிறைவேறிய பிறகு அவர்கள் வந்து அந்த பிரச்சனையை இவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்த பிறகு மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுதுதான் இவர்கள் ஏதோ காப்பாத்திக்கிற மாதிரியும், இவர்கள் தான் வந்து அவர்களை காக்க வந்த அரண் மாதிரியும், இத்தனை காலமாக மக்கள் இவர்களை ஏதோ இவர்கள் தான் நம்மை காக்க வந்த கடவுள் போல நம்பி இருக்கிறதாவும் நினைச்சிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாம ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. இன்றைக்கு அவர்களுக்கு புது வழி கிடைச்சிருச்சு. 2026 அதை அவங்க பார்ப்பாங்க.
ம். ஆமா.
இப்படி ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. இதை ஏன் நம்ம இன்னும் சொல்றோம்னா, நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கச்சத்தீவுக்கும் வந்து நம்ம தலைவர் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார்.
ம்.
அதாவது 1974ல இந்த கச்சத்தீவை வந்து தாரை வார்க்கும் பொழுதெல்லாம் திமுக அமைதியா இருந்தது. அதே போல ஒன்றியத்துல ஆட்சி அதிகாரத்துல வந்து திமுக இருந்தது, அமைச்சரவையில இருந்தது. அப்பொழுதெல்லாம் கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கை எதையுமே எடுக்கல. இன்னும் சொல்ல போனால் அன்றைய காலகட்டத்தில் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, சட்டமன்றத்தில் இருக்கும்போது அவர்கள் வந்து இந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணுவாங்க, திமுகவினரை வந்து சட்டசபையிலிருந்து வெளியேற்றணும்னா இனிமேல் நமக்கு காவலாளிகள் தான் தேவை கிடையாது, கச்சத்தீவு விவகாரத்தை எடுத்தாலே போதும் அவங்களே கிளம்பி வெளில போயிடுவாங்க அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு இந்த கச்சத்தீவு விவகாரத்துல ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது, அமைச்சரவையில் இருக்கும்போது நடவடிக்கை எடுக்காம இவர்கள் ஒரு குடும்பம் வாழ்வதற்காக சுரண்டி விட்டு எவ்வளவு சம்பாதிக்க முடியும் சம்பாதிச்சுட்டு மக்களை ஏமாற்றி விட்டு இப்ப ஆட்சி முடிய போற கடைசி 10 மாசத்துல வந்து நாங்க கச்சத்தீவை மீட்பதற்கு தனி தீர்மானம் போடுறோம் அப்படின்னு ஒரு நாடகத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
<laughs>
உடனடியாக அதற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் அறிக்கை கொடுத்தார், இது போன்ற கபட நாடகங்கள்லாம் இனிமேல் செல்லாது, நீங்க ஆட்சியில் இருக்கும்போது செய்யாம இப்ப எதுக்கு வந்து நாடகம் ஆடுறீங்க, மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்றத மிக தெளிவா சொல்லி, அதோட குற்றம் சாட்டுவது மட்டுமே மற்ற அரசியல் தலைவர் போல செய்யல, அதற்காக ஒரு தீர்வையும் சொல்லி குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு வந்து நீங்க வந்து லீஸுக்கு எடுங்க, அந்த கச்சத்தீவை லீஸுக்கு எடுத்து மீனவர்கள் பாதிக்காத வகையில வந்து அவர்கள் மீன் பிடிப்பதற்கான உரிமைகளை வந்து மீட்டுக் கொடுங்க. ஐநாவில் வந்து அந்த கடல்சார் பிரகடன சட்டம் சொல்வது என்னவோ அதன்படி இலங்கை அரசு நடக்க வேண்டும். மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் நடக்கக்கூடாது. ஏன் வடமாநில மீனவர்கள்லாம் பாதுகாப்பாக மீன் பிடிக்கும் போது என் தமிழ் மீனவர்கள் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களே, ஏன் இதை ஒன்றிய அரசு வந்து கவனிக்க மாட்டேங்குது? அப்ப இதற்கான முன்னெடுப்புகளை எடுங்கன்னு சொல்லி ஒரு பிராக்டிகல் சொல்யூஷனும் சேர்த்து சொல்றாரு. ஒரு நிரந்தர தீர்வு கச்சத்தீவை மீட்பது, டெம்பரவரியா அட்லீஸ்ட் இதையாவது பண்ணுங்க அப்படின்னு எப்படி நீட்டுக்கு சொன்னாரோ அதே போல தன்னோட சொல்யூஷனே அவர் முன்வைக்கிறாரு பிராக்டிக்கலா. ஆனா இதை பற்றி எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு தலைவர்கள் பேசுறது கிடையாது. திரும்ப திரும்ப இவருடைய நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு தீர்க்கமாக விளக்கமாக அரசியல்ல இருக்கக்கூடிய எல்லா நீள அகலங்களையும் அளந்து ஒவ்வொரு பிரச்சனையும் தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் வந்து இவங்க சின்ன பசங்க பேசுறாங்க, அரசியல் தெரியாம பேசுறாங்கன்னு என்று ஒரு வெட்டி விமர்சனத்தை வைத்து கடந்து போயிடுறாங்க. ஆனா மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. எங்க தலைவர் சொல்லக்கூடிய விஷயத்தை மக்கள் மிக தெளிவாக வந்து ஏற்றுக்கொண்டு இவர் சரியா சொல்றாரு, எனக்கு வந்து ரகசியம் தெரியும்னு இவர் ஏமாற்றல, என்ன செய்ய முடியுமோ அதை சொல்றாரு, பிராக்டிக்கலா சொல்றாருன்றதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
கச்சத்தீவுன்னு ஒண்ணுதான் எனக்கு நினைவுக்கு வருது. கச்சத்தீவு பிரச்சனை அப்படின்றது கிட்டத்தட்ட 1975கள்ல இருந்து இன்னைக்கு 2025 வரை தொடர்ந்துகிட்டே இருக்கு. 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால மிகுந்த துன்பத்துக்கு உள்ளாயிருக்காங்க. எத்தனையோ மீனவ குடும்பங்கள் இன்னைக்கு தங்களுடைய கணவனை இழந்து, தன்னுடைய தந்தையை இழந்து, தன்னுடைய பிள்ளைகளை இழந்து கண்ணீர் கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை ஒன்றிய அரசு தான் பேசணும்னு கிடையாது. தமிழக அரசுகள் எந்த அரசுகளாக இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இதுவரையில இந்த கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வைக்காம இது தொடர்கதையாகுது தொடர்கதையாகுது அப்படின்றத மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒருவேளை தவெக ஆட்சி பீடத்துக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கும்?
முதல்ல மக்களுக்கு நம்ம ஒரு விஷயம் தெளிவுபடுத்தணும்.
நானும் ஒரு மீனவ பெண்மணியா கேட்கிறேன் இந்த கேள்வியை.
நம்முடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் மீனவ சமுதாய மக்கள் மீது மிகப்பெரிய அன்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். இவர்கள் சொல்வது போல இன்றைக்கு அரசியல் தொடங்கி திடீரென கச்சத்தீவுக்காக பேசுறவர்லாம் கிடையாது. அவர் வந்து நடிகராக இருக்கும் பொழுதே 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னுடைய ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கூட்டி இந்த மீனவர் பிரச்சனைக்காக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியவர். ஈழத்தமிழர்கள் பிரச்சனைகளுக்காக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அன்றைக்கே அவர் நடத்தியிருக்கிறார். அதற்கான புகைப்படங்கள் கூட நான் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அன்றைக்கே தலைவர் அவர்கள் வந்து இது தொடர்பாக பேசியிருக்கிறார் மேடைகள்ல. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மீனவ சமுதாய மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு அன்பை வந்து தலைவர் அவர்கள் வைத்திருக்கிறாரு. ஒருவேளை நீங்கள் சொன்னது போல tamilaga vetri kalagam 2026க்கு ஆட்சி அமைத்த பிறகு தலைவர் அவர்கள் சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை அனைத்தையும் எடுத்து இந்த மீனவ மக்களோட துணை நிற்பார், அவருடைய உரிமையை மீட்டுக் கொடுப்பார், அவருடைய பாதுகாப்பை மீட்பார் அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
மீனவர்கள் அப்படின்றப்போ கச்சத்தீவு மட்டும் இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மீனவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் நிறைய இருக்கு. நம்ம சவுத் சைடு இருக்கக்கூடிய கடற்கரை கிராமங்கள்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா சுனாமிக்கு பிறகே வந்து கடலரிப்பு மிகுதியா ஏற்பட்டுட்டு இருக்கு.
தினம் தினம் ஒவ்வொரு மீனவ கிராமத்திலையும் ஒரு போராட்டம் அப்படின்றது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இன்றைக்கு வரையில அந்த மக்களுக்கான எந்த ஒரு செயல்பாடுகளும் அங்க நடந்த மாதிரியே தெரியல.
நீங்க இது போல பாதிக்கப்பட்டு போராடக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கேட்டு பாருங்க, அவர்களுடைய ஏதாவது ஒரு போராட்டத்துல நிச்சயமாக எங்களுடைய தோழர்கள் இருந்திருப்பாங்க, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க, அவர்களோட தோள் கொடுத்து தோள் கொடுத்து நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு பெருவாரியான மீனவ பெருமக்கள், மீனவ குடும்பத்து மக்கள் எங்கள் தலைவரை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது போல கச்சத்தீவு மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் என்னென்ன தேவையோ அதை தான் எங்கள் தலைவர் கொண்டு வருவாரே தவிர்த்து, நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் போல அரசியலை வந்து ஒரு தொழிலாக பயன்படுத்த வேண்டிய அவசியம் எங்கள் தலைவர் கிடையாது. அவர் ஏற்கனவே சொன்னது போல திரைத்துறையில உச்சத்துல இருந்தார், பல நூறு கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில இருந்தார். அவர் இங்கு வந்துதான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது அவருக்கு. அதை மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு, அரசியல் அப்படின்றது இன்னொரு தொழில் கிடையாது, என்னுடைய ஆழ்மனதின் வேட்கைன்னு சொல்லி தான் அரசியலுக்கே வந்தார். இவர்கள் அரசியலுக்கு வந்து எப்படி இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, 1 கோடி ரூபாய் போட்டு நம்ம எம்எல்ஏ ஆனோம்னா 5 கோடி ரூபாய் நம்ம சம்பாதிச்சிடணும். இதற்காக ஒரு பணி தொழிலாக தான் இவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர்த்து மக்கள் பணிகளை இங்க செய்யறது கிடையாது. இதை தான் எங்க தலைவர் பல்வேறு மேடைகள்லையும் சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து மக்கள் எங்க கிட்ட பேசும்போது தலைவர் தான் சொல்லுவாரு, மக்கள் கிட்ட நீங்க பேசும்பொழுது, நீங்க மீடியாக்கள்ல பேசும்பொழுது மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ பிராக்டிக்கலா அதை தான் நம்ம வாக்குறுதியா கொடுக்கணுமே தவிர்த்து செய்யவே முடியாத ஒரு விஷயத்தை வாக்குறுதியா கொடுத்து நம்ம மக்களை ஏமாற்றக்கூடாது. மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அது எல்லா வகையிலும் நம்ம செய்யறதுக்கான முயற்சிகளை செய்யணும், நம்ம செய்யணும். யாரையும் போலி வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றக்கூடாது அப்படின்னு எங்க தலைவர் மிக தெளிவா இருக்கக்கூடியவர். அதுல அதனாலதான் நான் தைரியமா சொல்றேன், தீர்க்கமா சொல்றேன், தலைவரோட ஆட்சி காலத்துல அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம அவர்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனுக்குடன் தீர்வு காணக்கூடிய ஒரு ஆட்சியாக நம்முடைய ஆட்சி இருக்கும்.
கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி ஒரு அரசியல் களத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பேசக்கூடிய vijay ஒரு உச்ச நடிகரா இருக்கும்போது பேசியிருந்தாலே அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்குமோ?
அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேனே, மீனவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், ஈழத்தமிழர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், பொதுவாகவே மீனவ சமுதாய மக்களின் பிரச்சனைகளுக்காக மிக பெரிய அளவுல ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தவர் நம்முடைய தலைவர் தான். இன்றைக்கு வேற எந்த நடிகர் தன்னுடைய தொண்டர்களை கூப்பிட்டு, தன்னுடைய ரசிகர்களை கூப்பிட்டு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து மீனவர் பெருமக்களுக்காக நடத்திருக்காங்க நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதை வந்து அவர் 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே செய்திருக்கிறார். அவர் வந்து அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறார். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நம்ம நல்லது செய்யணும், நம்ம வந்து அவர்களை அடையாளப்படுத்தணும், அவருடைய பிரச்சனையை வந்து நம்ம வந்து திரும்பி பார்க்க வைக்கணும் என்று அன்றைக்கே அவர் செய்திருக்கிறார். அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் பேசக்கூடியது இல்லை, அதுக்கு முன்பாகவே அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
இறுதியாக ஒரு கேள்வி. எல்லா அரசியலுமே எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு ஒரு அரசியல் இருக்கும்போது எதிர்கட்சி விமர்சிக்கும், அடுத்து இதே அரசு மாறுறப்போ இவங்க விமர்சிச்ச விஷயத்தையே வந்து அந்த அரசு செய்தா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இதுதான் நீண்ட காலமாக இந்திய அரசியல்ல, தமிழக அரசியல்ல தொடர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. நாளைக்கு நீங்களும் ஒருவேளை அரசியல் களத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி தான் அடுத்த கட்சிகளை மட்டுமே குற்றம் சாட்டிட்டு இருப்பீங்களா, இல்ல உங்களுடைய கடமையை மட்டும் செய்யறதுல ஃபோக்கஸ்டா இருப்பீங்களா?
நம்ம ஆல்ரெடி எங்க கடமையை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்க பட்ஜெட்டா இருக்கட்டும், இல்ல தீர்மானங்கள் நிறைவேற்றும் பொழுதா இருக்கட்டும், இல்ல மேடைகள்ல பேசும் பொழுதா இருக்கட்டும், ஆட்சியாளர்களை விமர்சனம் மட்டுமே செய்யாம அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நம்ம தலைவர் பாராட்டக்கூடியவர். அவர் தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பட்ஜெட்ல எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பட்ஜெட்ல என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கோ அதையும் பட்டியலிட்டு இருக்கிறாரு, எதெல்லாம் சரியில்லையோ அதையும் பட்டியலிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஒன்றிய பட்ஜெட்லயுமே என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதையும் பாராட்டி இருக்கிறாரு, என்னெல்லாம் சரியில்லையோ அதையும் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதே போல தீர்மானங்கள் நிறைவேற்றும் போது என்னென்னலாம் இந்த அரசுகள் செய்யவில்லையோ அதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறாரு, என்ன நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கோ அதை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாரு. மற்ற கட்சிகளை போல வெறும் வெற்று விமர்சனம், தனிநபர் விமர்சனம், தனிநபர் தாக்குதல், இது எதுவுமே எங்க கட்சியில் இருக்காது. மிக தெளிவாக எங்கள் தலைவர் எதையெல்லாம் சொல்ல வேண்டுமோ அதை சொல்கிறார், எதையெல்லாம் பாராட்ட வேண்டுமோ அதை பாராட்டுகிறார், எதையெல்லாம் எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்க்கிறார். ஆக மொத்தம் எங்கள் தலைவர் மக்களுடைய வாய்ஸா தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இல்லை, ஒரு மக்களுடைய வாய்ஸா தான் அவர் என்னைக்குமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்த மக்கள் உணர்வை புரிந்ததுனால தான் அந்த இடத்துல இருக்கிறார். அவர் அவ்வளவு பெரிய உச்சத்தை தூக்கி போட்டு வராருன்னா அந்த மக்களுடைய உணர்வு புரிந்தனால தான் அவர் வராரு. அதனால இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் எங்க தலைவர் செய்ய மாட்டார் அப்படின்றதுல மிக தெளிவா நீங்க நம்பிக்கையா இருக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே அதை தான் சொல்லியிருக்காரு, இங்க ஏற்கனவே வந்து நிறைய கட்சிகள் இருக்கு, நான் தான் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இங்க இருக்குது. 10ஓட 11 நான் இங்க வரல, நான் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜாவும் நான் இங்க வரல, நான் வந்து ஒரு முதன்மை சக்தியா வரேன், மக்களுக்கான ஒரு முதன்மை சக்தியா, அந்த மக்களுடைய முதன்மை சக்தியா நான் வந்துகிட்டு இருக்கிறேன். அப்படின்றப்போ புதுமையான ஒரு அரசியலை செய்வோம், அதை புதிய வழியில் செய்வோம் தான் எங்க தலைவர் வந்திருக்கிறாரு. நீங்கள் எதிர்பார்ப்பது போலதான் எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கும்.
அதிமுகவோட பாமக கூட்டணி வைக்கிறதுனாலதான் தவெக அதிமுகவினுடைய கூட்டணியை முறித்தது அப்படின்றது ஒரு தினமலர் செய்தியா இருக்கு. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தினமலர் வெளியிடுறதெல்லாம் ஒரு செய்தியே முதல்ல கிடையாது. அது ஒரு அவதூறு பரப்புவதற்கும், ஆபாச சித்திரங்களை வந்து வரைவதற்கும், ஒரு தலைவர்களை எந்த அளவுக்கு கீழ்த்தரமா சித்திரங்கள் போட்டு விமர்சனங்கள் வைத்து பேச முடியுமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பத்திரிகை தன்னுடைய முதலாளியை சந்தோஷப்படுத்துவதற்காக வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதுல வரக்கூடிய செய்திகள்லாம் நம்ம முதல்ல பெருசா பார்க்கறதில்ல, விளையாட்டு செய்திகள் போல தான் பார்த்து கடந்துடுறது, ஒரு நகைச்சுவையாக தான் அதை பார்த்துட்டு கடந்துடுறது. கூட்டணி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக எங்க தலைவர் இன்றைக்கு இல்லை, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. இன்றைக்கும் அவருடைய அபிஷியல் ஹேண்டில் இருக்கு, நீங்க பார்க்கலாம், கட்சியினுடைய அபிஷியல் ஹேண்டில் இருக்கு. அதிமுகவோடு தவெக கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை அப்படின்றதுல எந்த விதமான உண்மைத்தன்மையும் கிடையாதுன்னு இன்றைக்கு இல்லை, 6 மாதத்திற்கு முன்பே எங்க தலைவர் வந்து அறிக்கையை கொடுத்துட்டாரு கட்சியின் சார்பாக. அப்புறம் இங்க வந்து அதிமுக கூட யார் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரச்சனை, அதிமுக யார் கூட போய் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கும் முன்னாடி மாநாட்டிலேயே எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, 234 தொகுதிகளிலும் tamilaga vetri kalagam தனித்தே நின்று ஆட்சி அமைக்கும், மக்கள் வாக்களிப்பார்கள், நாம ஜெயிப்போம், அந்த வல்லமை நமக்கு இருக்கு. அதையும் தாண்டி நம்மை ஏற்றுக்கொண்டு யாராவது நம்மோடு வந்தால் அவர்களையும் சேர்த்துக்கொண்டு அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் அப்படின்றதுல மாநாட்டுல மிக தெளிவாக ஆணித்தரமா எங்க தலைவர் சொல்லிட்டாரு. நாங்க தனிச்சே நிற்போம், அப்படியே கூட்டணி அமைஞ்சாலும் எங்க தலைமையில தான் கூட்டணி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும்னு சொல்லிட்டோம். நாங்க ஏன் அதிமுக கூட போய் கூட்டணி வைக்கணும்? நாங்க ஏன் இன்னொரு கட்சியை போய் நாங்க தேடி போகணும்?
இன்னொரு கட்சி எங்களை தேடி வந்து அரவணை போன்ற நிலையில தான் நாங்க இன்னைக்கு இருக்கோம். இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியாக tamilaga vetri kalagam செயல்பட்டு கொண்டிருக்கிறது, மற்ற கட்சிகள் கிடையாது.
ம்.
அதனாலதான் மேடைகள் தோறும் ஆட்சியாளர்கள் திமுக என்ன பண்ணுது, எங்கள் தலைவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய மூன்றாம் தர பேச்சாளர்களையும் ஆபாச பேச்சாளர்களையும் வைத்துக் கொண்டு ஆபாசமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க? பிரதான எதிர்கட்சியா tamilaga vetri kalagam தான் இன்றைக்கு இருக்குதுன்ற ஆட்சியாளர்களுக்கே தெரியும். நாங்களுமே எங்க ஸ்டாண்ட்ல வெரி கிளியரா இருக்கோம். எங்கள் தலைமையில் கூட்டணி, நாங்க தனித்தே நின்று ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை படைச்சிருக்கோம்னு சொல்றோம். நாங்க ஏன் போய் அதிமுக கிட்ட சேரணும்? அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு வன்மத்தின் அடிப்படையில தினமலர் என்ற பத்திரிகையை வந்து பரப்பி கொண்டிருக்கிறது. நான் முதலே அதை அதில் வரக்கூடிய செய்தியாவே நான் பார்க்கறது இல்லை. அவர்கள் அவர்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேணா எழுதுவாங்க, என்ன வேணா படம் வரைவாங்க, அதை மக்களே பார்க்க மாட்டாங்க. நம்ம அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்றதே நேரா வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன்.
தவெக அப்படின்ற கட்சி, vijay அப்படின்ற தலைவர் இதுவரை ஒரே ஒரு அரசியல் களத்தை கூட சந்திக்க இல்லை. அப்படி ஒரு அரசியல் களத்தையே சந்திக்காத ஒரு தலைவரை எல்லா கட்சி தலைவர்களும் விமர்சிக்கிறாங்க, அவரை பற்றியே எப்பவும் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது vijay மீது இருக்கக்கூடிய பயமா?
பயம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. இன்றைக்கு அரசியல் களத்துக்கே வரல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த கூற்றை வந்து நான் வேற மாதிரி தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா
அரசியல் களத்துக்குள்ள இதுவரை ஒரு தேர்தலையே சந்திக்க இல்லை.
தேர்தல் களம் என்பது மட்டுமே அரசியல் களம் கிடையாது. மக்களுக்கான பணிகளை செய்வது, மக்களோட மக்களாக நிற்பதுதான் அரசியல் களம். அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவது, அவர்கள் வாழ்வை மேம்படுத்துவதற்காக குரலாக ஒலிப்பதுதான் அரசியல் களம். அதில் எங்கள் கட்சி மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக கட்சி ஆரம்பிக்கும் போது 2026 சட்டமன்ற தேர்தலும் நம்முடைய இலக்கு. அதற்கு நடுவில் வரக்கூடிய எந்த தேர்தலையும் நாங்கள் பங்கு பெற மாட்டோம் டிக்ளேர் பண்ணிட்டு தான் நாங்கள் அரசியல் கட்சியை ஆரம்பித்தோம். அப்படி இருக்கும்போது தேர்தலை சந்திக்கல அப்படின்ற விமர்சனங்களையும் நாங்கள் வந்து மறுக்கிறோம். அப்படி சந்திக்காத கட்சியை பார்த்து நீங்க ஏன் அவ்வளவு பயப்படுறீங்க? ஏன் மேடைக்கு மேடை முழங்கிக்கிட்டு இருக்கிறீங்க?
அதுதான்.
எங்க போனாலும் மைக்கை நீட்டினாலே உங்களுக்கு எங்க தலைவர் ஞாபகம் தான் வருது, ராத்திரில தூக்கத்துல எழுப்பினாலே எங்க தலைவர் ஞாபகம் தான் வருது, எங்க கட்சியோட ஞாபகம் தான் வருது. அப்படின்னா எங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு மக்களை சென்று சேர்ந்து இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்கள் பயத்துல இருக்கிறாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
இது அவர்களுக்கே நன்றாக தெரிஞ்சதுனாலதான் எங்கள் தலைவர் அரசியல் கட்சி துவங்கியதற்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா எங்கள் தலைவர் அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் தான் திடீரென்று அப்பா வேடம் போடக்கூடிய நிலைமெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்குது.
<laughs>
இந்த அளவுக்கு பிராண்டிங் செய்யக்கூடிய நிலைமை அவர்களுக்கு வந்திருக்குது. கூட்டணியை வந்து கண்ட்ரோல்லயே வச்சுக்கணும், தினம் தினம் வந்து கூட்டணி கட்சிகள் வந்து நான் உங்க கூட்டணியில தான் இருக்கோம், நாங்கள் உங்க கூட்டணியில தான் இருக்கோம்னு சொல்லக்கூடிய அளவில் அவர்களை வச்சிருக்கக்கூடிய நிலைமை அவர்களுக்கு இப்பதான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ எங்கள் தலைவருடைய அரசியல் வருகை இவர்களுடைய இத்தனை ஆண்டு கால பொய் வேடம் கபட நாடகத்துக்கு எல்லாத்திற்குமே அடிமட்டத்திலிருந்து இவர்களை வந்து ஆட்டி இருக்கிறது. அதனால தான் இவர்கள் பயத்தில் இருக்கிறாங்க. நீங்க சொன்னது போல இது உண்மையிலேயே பயம்தான், பயம் மட்டும்தான். அந்த பயத்துக்கெல்லாம் 2026 தேர்தலில் விடுதலை கிடைச்சிடும். கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க, கவலைப்படவே வேண்டாம். எங்கள் தலைவரோட ஆட்சியில மக்கள் மிக சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள்.
நன்றி.